அவர் என்ன சொன்னார் என்ன கேட்கலன்னு சொன்னீங்கன்னா, கட்சிக்கு நான் தான் தலைவர்னு சொன்னேன், கட்சிக்கு வந்து நீ வந்து செயல்பட மாட்ற, நீ போகிறதே கிடையாது, தின் அட்டனன்ஸ் இந்தியாவில், அதனால் நீ செயல்படாதவன செயல் செயல் தலைவர்னு உனக்கு கொடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கௌரவம் பார்க்காத ஒன்றுமே இல்லாதால் வந்து கௌரவ தலைவர் கோக்கா மணி, இது அன்புமணிக்கு இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன செயல்படலை என்னென்னா, இவர் சொல்கிறது எதுவும் கேட்கறது இல்லை. கட்சி நமக்கானா நம்ம கட்சியை டேக்கப் பண்ணிக்கலாம், இவர் அவருடைய இன்டர்வென்ஷன் இருக்கக்கூடாது, இன்ட்ரூஷன் எக்ஸ்ட்ரா இன்ஸ்டியூஷனாக நினைக்கிற மாதிரி. இவர் வந்து இவருக்கு வந்து ஆண் வாரிசு கிடையாது அன்புமணிக்கு. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மகள்கள்லாம் இருக்காங்கல்ல, கவிதாவுக்கும் சரி அந்த காந்திக்கும் சரி, அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு தான், பெண் வாரிசு கிடையாது.
ஸ்ரீகாந்த்
ஸோ அந்த ஆண் வாரிசில் ஒருத்தருக்கு வந்து நம்ம இவர் அன்புமணி கூட இருக்கணும். ஏன்னா நானே ஃபோன் அடிக்கிறேன், நீ எடுக்க மாட்ற, நீ எந்த வேலையும் சரியாக செய்ய மாட்ற, அதனால் துணையாக அக்கா பையனை அனுப்புகிறேன்டா நீ சேர்த்துக்கன்னு சொன்னால், அவன்னா சின்ன பையன், அவனை எப்படி நான் சேர்த்துக்குவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சண்டை போடுறேன்.
முகுந்தன.
இதுதான் பிரச்சனை. இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அந்த அன்புமணி வந்து இவங்க சொல்கிறதே கேட்கல. நீ எப்போ சின்ன பையனாக இருக்கும்போது தானே மந்திரியான, உன்னை கூட்டு பண்ணி இதுக்கு முன்னாடி ஏதாவது சங்க வேலையோ கட்சி வேலையோ பார்த்துருக்கியா? முப்பத்தாறு வயசு வந்த உடனே கரெக்டான ஏஜ், அப்போ தான் ராஜ்யசபா எம்பி ஆக முடியும். முப்பத்தஞ்சு வயசு இருந்தால் தான். வந்த அன்றைக்கி வந்து கோ கலைஞர்கிட்ட போகிறீங்க, போய் சேர்ந்த உடனே காலையில் வந்து சந்தித்த உடனே என்ன பண்ணுறீங்க, சரி ராஜ்யசபா எம்பி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ரெண்டு நாளில் வந்து என்ன மத்திய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் யார் பண்ணி கொடுத்தது? கலைஞர் பண்ணி. உனக்கு என்ன அனுபவம் இருந்தது, நீ வந்து பண்ண. அதே மாதிரி இவருக்கு வந்து பண்ணவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் நீ ஒத்துக்க மாட்ற? அதுதான் அவருடைய சண்டை. இவர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல அவர் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி. ஸோ ராமதாசனுடைய இது இப்போவே உயிரோடு இருக்கும்போதே, இந்த விஷயத்தோடு இருக்கும்போதே நீ ஏன் வந்து எதையும் செய்ய மாட்ற? ஒன்றும் வந்து ஏற்கனவே கோக்கா மணி, இந்த ஜி கே மணி தலைவராக இருக்கும்போது அறிக்கையெல்லாம் யார் வந்தது? அவர் பேரில் தான் வந்தது.